அனைவருக்கும் வணக்கம். ஊதுபத்தி இது இடையில் வந்தது தான். ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இருந்ததுனெல்லாம் சரடு கதைகளை விடுவாங்க, அதையெல்லாம் நம்பிடாதீங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தான் இது புழக்கத்தில் வந்தது. அப்போ அது வந்து எப்படி தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். மணம் தரக்கூடிய மலர்கள், வேர்கள், பட்டைகள், சந்தன மரம் போன்ற இவற்றையெல்லாம் தூள் பண்ணிடுவாங்க. இந்த தூளுக்கு வந்து பைண்டிங்க்கு ஒரு பொருள் வேணும், அதுவும் இயற்கையாக இருக்கணும். இப்போ நான் சொன்னது எல்லாமே இயற்கை பொருட்கள். இது மூலமாக தயாரிக்கும் பொழுது உடலுக்கு எந்த கேடும் உருவாகாது. அது ஆரோக்கியத்தை வேறு தரக்கூடியதாக இருந்தது அந்த காலத்தில். இந்த மறிக்கொழுந்து இது போன்ற மனம் மிகுந்த இயற்கை பொருள்கள் அதை பவுடராக்கி அதை ஒரு குச்சியில் வந்து தடவி காய வைக்கணும். வெயிலில் உலர்த்துவாங்க. இப்போல்லாம் எப்படி மத்தாப்பூ சிவகாசியில் தயாரிக்கும் போது எப்படி ஒரு கம்பியில் பூசி உலர்த்துறாங்களோ அதுபோல் மரக்குச்சியில், மூங்கில் குச்சியில் பூசி உலர்த்துவாங்க. இது பூசுறதுக்கு பைண்டிங் ஏஜெண்டாக ஆலமரத்து பால், அரச மரத்து பால் இது போன்ற பால் வகைகளை கலந்து அந்த நறுமணப் பொருள்கள் பவுடராக இருக்கக்கூடிய சந்தனத்தூள், என்னென்ன மணம் வேணுமோ அந்த இயற்கை பொருளினுடைய பொருள்களை பவுடராக்கி அதில் இந்த ஆலமரத்து பாலை கலந்தால் அது வந்து கெட்டியாயிரும். அதுக்கு பிறகு அந்த மூங்கில் குச்சியில் பூசிக்கிட்டால் அது வந்து நல்லா பைண்டிங் ஆகி காய்ந்து உதிராமல் இருக்கும். இந்த ஆலமரத்து அரச மரத்து பாலெல்லாம் வந்து உடலுக்கு கெடுதல் கிடையாது. அவையெல்லாம் இயற்கை. அதில் ஒரு விதமான ஒரு நறுமணம் வரும். இந்த யாகம் வளர்த்துறதுக்கெல்லாம் பார்த்திங்களா இந்த ஆலமரத்து குச்சி, அரச மரத்து குச்சி இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. அதனால் அதனுடைய பால் வந்து இவ்வளவு நன்மை தரக்கூடியதாக இருந்தது அந்த காலத்தில். தயாரிக்கப்பட்டு பலவித கோயில்களிலும் மற்ற பூஜை விஷயங்களிலும் அது பயன்பட்டு வந்தது. அப்பொழுது அது நறுமணம் அந்த ஏரியாவே மணக்கும் அளவுக்கு அவ்வளோ இனிமையாக இருந்தது. இப்போ மனிதனில் ஆதி காலத்திலேருந்தே பார்த்திங்கன்னா நல்ல மனிதர்களும் குரங்கு புத்தி உள்ள மனிதர்களும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து இந்த ராமாயணம், மகாபாரதம், வேதங்கள் இவற்றிலெல்லாம் வந்து ஆபாச கதைகளையும் கட்டுக்கதைகளையும் கிளப்பி விட்டு அது என்னமோ அதில் இருக்கிறது போலையும் ஒரு பிம்பப்படுத்தி பரப்பி விட்டது அது போன்ற குரங்கு புத்தி உள்ள மனிதர்கள். அந்த மனிதர்களுடைய வம்சாவளி இருப்பாங்க இல்லையா, அந்த வம்சாவளியினர் தொடர்ந்து அப்படியே அவங்க மூலமாக அந்த இனப்பெருக்கமாகி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இருக்கிற அந்த தீக்காக்காரனுங்க போன்ற ஆட்கள் எல்லாம் அந்த வம்சாவளியில் வந்தவங்க தான். இது ஒரு வகை. அதுபோல் அந்த குரங்கு புத்தியோட அதிக லாபம் சம்பாதிச்சு அந்த பொருள் ஈட்டி அதன் மூலம் வாழ்வை வளப்படுத்துகிறேன் பேர் வழின்ட்டு எது எது தேவையில்லாதையெல்லாம் போட்டு காசாக்குறது, குப்பையில் கிடக்கிற பொருளெல்லாம் காசாக்குறது எப்படின்னு கண்டுபிடிச்சி அதுபோல் மனித சமுதாயத்துக்கு தீங்கு விளைவித்து வயிறு வளர்ப்பவர்கள் அப்படி உருவாக்கப்பட்டது. அப்புறம் வந்து இயற்கை முறையில் தயாரிக்கக்கூடிய அளவுக்கு பொறுமை இல்லாதது, சீக்கிரம் பணக்காரனாகணும், எதையாவது செஞ்சு நம்ம வயிற்றை நப்பிக்கணும், இப்படி எண்ணங்களோட மனிதர்கள் அந்த பரம்பரையில் வந்தவனுங்க இருக்கிறதுனால அவனுங்க என்ன பண்ணுறானுங்க, இந்த இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட ஊது ஊதுபத்தியை நாசம் பண்ணுறானுங்க. அது என்ன பண்ணுறானுங்க, அதே குச்சி, ஆனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறானுங்க, நிலக்கரி தூள். அப்புறம் இந்த மரம் அறுக்கும் ஆலை, அங்கே போய் மரத்தூள் வாங்கிக்குவானுங்க. இது வந்து என்ன மரம், கேரளா தேக்கு, அதனுடைய தூள் விழுகு, மலேசியா தேக்கு, மலேசியன் மரம், பட்டாக்கு மரம், என்னென்னமோ மரங்கள் இருக்குது, வேப்ப மரம், எதை அறுத்தாலும் அந்த மரத்தூள் வரும். அந்த தூளை டின் கணக்கில் விற்பாங்க, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஒரு டின்னுன்ட்டு. அதை வாங்கி வந்துடுவானுங்க. அது கூட பைண்டிங் ஏஜெண்ட்டாக தார், இந்த ரோட்டுக்கெல்லாம் போடுற தார், அது போக வந்து ரசாயனங்களால் உருவாக்கப்பட்ட நறுமணங்கள். இப்போ சென்டெல்லாம் அடிச்சுக்குவீங்க, அதெல்லாம் இயற்கையான நறுமணம் கிடையாது. அது எல்லாமே செயற்கையாக இரண்டு கெமிக்கலை சேர்த்தனோம்னா அந்த வாசம் வரும். அதே பல பேருக்கு தெரியாது. இப்படி கையை தூக்கி தூக்கி எல்லாம் உடம்பு பூரா அடிச்சுக்கிட்டு மணமாக இருக்குதுன்ட்டு போயிட்டுருப்பீங்க. அது பூரா அந்த பார்ட்டிகல்ஸ் வந்து மூச்சில் போய் நுரையீரலில் ஒட்டிக்கும். அது கபம், பலவித வியாதிகளை உருவாக்கக்கூடியது. அது அதே தன்மையை தான் இந்த ஊதுபத்தி, இந்த தார், நிலக்கரி கொண்டு, நிலக்கரி வந்து தொடர்ந்து நின்று எரியும். அந்த காலத்தில் மூலிகைகள் மூலமாக செஞ்சது அந்த அத்தி மரத்து பால், ஆ ஆலமரத்து பால் இருக்கிற அந்த விஷயங்கள் இப்போல்லாம் தேடி எடுத்து வலித்து செஞ்சிட்ருக்க முடியாது இவ்வளவு தயாரிப்புகளுக்கு. அதனால் தாரை கலந்து தொடர்ந்து எரியிற மாதிரி, சிகரெட்டில் எப்படி தார் கலக்கிறாங்க ஒரு பர்சன்டேஜ், அது நின்று எரியிறது அதனால தான். வெறும் புகையில வச்சிங்கன்னா அவிஞ்சு போயிடும். அது கூட தார் கலக்கிறதும் அது நின்று எரிந்து தொடர்ந்து எரிஞ்சு கடைசி வரைக்கும் எரியும். அதையத்தான் இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணின்ட்டு மடச்சாம்பிராணியை கண்டுபிடிச்சது. அதுவும் இப்போ இருக்கிற ஊதுபத்தி வகைகள் அனைத்துமே இந்த போல் நிலக்கரி தார் கலந்து அது கூட நறுமணப் பொருள்களை கலந்து தயாரித்து இப்படி நாடு முழுக்க வந்து விற்றுட்ருக்குறாங்க. இதை தொடர்ந்து வந்து வீட்டில் உபயோகித்து அதை சுவாசித்தா அது வந்து நுரையீரலுக்கு மட்டுமில்லை, இருதயத்துக்கும் வந்து மிகப்பெரிய கேடு பண்ணுது. அந்த நுண் துகள்கள், கரியில் இருக்கிற நுண் துகள்கள் மூச்சு வழியாக போய் ரத்தத்தில் கலந்து இருதயத்தை அடைச்சிக்குது அப்படின்ட்டு இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனால் இந்த ஊதுபத்தி சாமியை வந்து உங்களை எல்லாம் கேட்கல, இப்படியெல்லாம் வச்சு கொண்டாடுன்ட்டு. இந்த சாம்பிராணி போக கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கிறது, இது இந்த கோயிலை கண்டுபிடித்த பிராமணர்களுக்கே பல வருடங்களாக தெரியாமல் இருந்து ஒரு இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு தான் இந்த சூடம் சாம்பிராணி ஊதுபத்தினாலே இவங்களுக்கு வந்து நுரையீரல் சம்மந்தமான ஏகப்பட்ட வியாதிகள் வந்தது, ஆஸ்துமா இதெல்லாம் வந்ததுன்ட்டு ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தான் கண்டுபிடிச்சி இப்போ கோயிலெல்லாம் அதை வந்து உபயோகிக்காமல் அவங்களே வந்து தடுத்துருக்குறாங்க. இந்த அளவுக்கு வந்து ஐயாயிரம் வருடம் அந்த வேதங்கள் படித்தவங்களுக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாமல் அதை தொடர்ந்து பின்பற்றி வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. கோயிலில் ஏன் அதெல்லாம் உள்ளே வந்து இப்போ அனுமதிக்கிறது இல்லைன்னா, அந்த அர்ச்சகர்களெல்லாம் நுரையீரல் வியாதியால் பாதிப்பட்டது பாதிப்படைந்து வியாதிகளுக்கு உட்பட்டது தான் காரணம். அதனால் வீட்டிலலாம் இதை உபயோகப்படுத்தாதீங்க. இப்போ வர்றது எதுவுமே வந்து உண்மையான ஊதுபத்தி கிடையாது, இதெல்லாம் ஊதுபத்தி மாதிரி. அதனால் இந்த கறிகளையெல்லாம் வந்து புகைக்க விட்டு அதனுடைய நுண்துகள்கள் உடம்புல சுவாசித்து குழந்தைகளுக்கெல்லாம் கொசுவத்தியை விட பல மடங்கு வந்து இது கேடு விளைவிக்கக்கூடியது. கொசுவத்தி உபயோகப்படுத்துறது எவ்வளோ அடிமுட்டாள்தனமோ அதுபோல் தான் ஊதுபத்தி அதை விட அடிமுட்டாள்தனம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் செய்யாமல் சாமி எங்கள் வீட்டுக்கு வராது அப்படின்னு நினைக்கிறவங்க நேராக நாட்டு மருந்து கடைக்கு போங்க. இதுக்குன்னே வந்து மூலிகை பொருள்கள் விற்கக்கூடிய பல கடைகள் இருக்குது. அங்கே போய் பால் சாம்பிராணின்னு போட்டு உண்மையிலுமே மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட பால் சாம்பிராணி இருக்குது. அதை இங்கே பக்கத்தில் இருக்கிற விறகு அடுப்பு கறி, அந்த கறியை வாங்கி வச்சுக்கிட்டு அதில் பால் சாம்பிராணி போட்டு ஏதோ அந்த வெள்ளிக்கிழமை ஏதோ பண்ணுவீங்க, அந்த டைமில் கொஞ்சம் போட்டு வீட்டை நறுமணப்படுத்தலாம். அதே போல் பலவித நறுமண பொடிகள் வந்து இயற்கையான பொருள்கள். இப்போ உதாரணத்துக்கு இந்த துளசி இலை பவுடர் இது போல் இருக்குது. அதையும் இந்த கறியில் போட்டு புகை கிளப்புனீங்கன்னா இது ஆரோக்கியம் தரக்கூடியது. இதெல்லாம் என்னென்னா அது பற்ற வச்சுட்டு நம்ம அந்த பக்கம் போக முடியாது. இதையவே வந்து சுற்றி நின்று அதை பாதுகாப்பாக பார்க்க வேண்டியதுங்கிறதுனால ரொம்ப மொடை எல்லாத்துக்கும். கடவுள் வந்து மொடைப்படாமல் நமக்கு அருள் புரியணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்தா அது எப்படி அருள் புரிவார்? அதனால் இதெல்லாம் வந்து பின்பற்றி இந்த மறிக்கொழுந்து இது போன்ற ப பவுடர்கள் இருக்கும். அல்லது அதை இலைகளை கூட வாங்கி நம்ம பவுடராக பண்ணி வச்சுட்டு அதை தூவி ஒரு நறுமணத்தை வீட்டுக்குள்ளே உருவாக்கலாம். இதுதான் இயற்கையான முறை, உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது. இதெல்லாம் தெரிஞ்சுக்க. இது போல் ஊதுபத்தியெல்லாம் இனிமேல் அந்த பிராண்டு இந்த பிராண்டு அதிலே வந்து சந்தனம் மணம் வருது அப்படின்னா சந்தனம் மரம் விற்கிற விலைக்கு இந்த விலைக்கு ஊதுபத்தி தர முடியுமான்ட்டு யோசனை பண்ணுங்க. நீங்கள் சந்தன எண்ணெய் எவ்வளோ விலைக்கு விற்கிது? ஒரு ஊதுபத்திக்கு ஒரு பத்து சொட்டு தேவைப்படும். பத்து சொட்டு சந்தன எண்ணெய் வந்து எவ்வளோ ரேட்டுங்கிறத கூகுளில் போய் எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடுது இந்த ரேட்டுக்கு கட்டுப்படி ஆகுமா அப்படின்ட்டு.
அதனால் கெமிக்கல் நறுமணங்களை வச்சுக்கிட்டு அது சந்தனமாக மணக்குது, ரோசாக மணக்குதுன்னெல்லாம் உங்களை நீங்களே ஏமாற்றிக்காதீங்க. இது போய் இயற்கை வாழ்வுகளுக்கு கொஞ்சமாவது ஏதோ இடம் கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் ஆரோக்கியமாக வளருவாங்கன்னு சொல்லிட்டு இது போன்ற கரித்தூளாலான ஊதுபத்திகளையெல்லாம் வீட்டுக்குள்ளே கொளுத்தாதீங்க. அது கொசுவத்திக்கு சமமானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் அதை தொடவே தொடாதீங்கன்னு சொல்லி அடுத்து இது போல் உண்மையான அறிவியலோடு நாம் மறுபடியும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.